சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிறந்த தெய்வ பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் முன்கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகிய தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். ஒழுக்கமானவர்களாகவும் திகழ்வார்கள். பிறருக்கு கொடுத்து உதவும் தாராள மனம் படைத்தவர்கள். மற்றவர்களிடம் பணிபுரிவதை விட சொந்த தொழில் செய்வதையே விரும்புவார்கள். எந்த சோதனைகள் வந்தாலும் கொண்ட கொள்கையை விட்டு மாறமாட்டார்கள். எந்த காரியத்தையும் காலம் தாமதிக்காமல் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் என எண்ணுவார்கள். அறிவியல் மற்றும் கலைத்துறைகளில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். நாளை நடக்கவிருப்பதை முன்கூட்டியே யூகிக்கும் ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் இது சரியானதாக அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு தன் தலையை அடமானம் வைத்தாவது செய்து விடுவார்கள். நல்ல அறிவாளிகளாகவும் திகழ்வார்கள். தங்களது பலகீனங்களை மறைத்து பெருமைகளை காப்பாற்றிக் கொள்வதில் கைதேர்ந்தவர்கள்.